வீற்றிருக்கும் பெரியோர்களே, ஃபேமஸான பள்ளிகளின் தாளாளர், பிரின்சிபல், அட்மினிஸ்ட்ரேட்டர் மற்றும் பேரண்ட்ஸ், ஆஸ்பைரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். பேசுவது கொஞ்சம் தயக்கமா இருக்குன்னு சொல்றது ஐயா பக்கத்துல இருக்கிறனால தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவரு முதல்ல சொன்ன டைம்ல சொன்னாரு, இந்த கூட்டத்துல என்ன எதுக்கு அழைச்சிருக்கீங்க அப்படின்னு. நாங்க எப்பவுமே பாக்குறது ஓய்வு வயதுன்னு ஒரு இல்லாத ஒரு நீதிபதி அவர் தான். இவர் சுப்ரீம் கோர்ட்ல கூட அறுபத்தஞ்சு வயசுல ஓய்வு பெற்று வெளியே போயிடணும். இவர் இப்ப எண்பத்தஞ்சு வயசுலயும் இப்பவும் உலகளாவிய நீதிமன்றங்கள்ல நடுவராக இருந்து, அது ரொம்ப பெரிய பெரிய நீதிமன்றங்கள். இங்க நீதிமன்றங்கள் பாத்தீங்கன்னா ஐம்பது பேர் இல்ல அறுபது பேர் இருப்பாங்க. இது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிற நீதிமன்றத்துல அவரு ரெண்டு சைட்லயும் பெரிய ஒரு டீம் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸுக்காக ஆட்களை வைத்துட்டு ஆர்குமெண்ட்ஸ் கேட்டு அதுல எப்படி ஆர்குமெண்ட், கவுண்டர் ஆர்குமெண்ட், ரிப்ளை, அதுக்கப்புறம் ஐயா தீர்ப்பு வழங்குவார். இதுல எங்க கோர்ட்டுக்கும் அவர் கோர்ட்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, இவர் தீர்ப்பு வழங்குறோம்னா ஏன் ஒரே தண்டரஸ் அப்ளாஸ் இருக்கும், கோர்ட்ல யாரும் அப்ளாஸ் பண்ண முடியாது. இந்த ஒரு வித்தியாசம் தான். அவருக்கு இந்த வயசுல உங்க இவ்வளவு, அதாவது இப்ப லாஸ்ட் டூ வீக்ஸ் முன்னாடி பதினைஞ்சு நாள் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்திருக்காரு. நம்பவே முடியல. அமெரிக்கா போய் அங்கேயே இதெல்லாம் நீதிமன்றங்களை நடத்திட்டு வந்திருக்கிறார். அதனால அவர் தான் மோஸ்ட் அப்ராப்ரியேட் பர்சன் இங்க. இதுல அவர் ஏன் இங்க வரவழைச்ச இன்னொரு முக்கியமான காரணமா நான் நினைக்கிறேன்னா, அவர் ஒரு சொல்லின் செல்வர். அழகா சொன்னார்ல, ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து நம்ம சோசன் வேர்ட்ஸ், அது முக்கியம் இந்த தொழிலுக்கு. எந்த தொழிலுக்கும் முக்கியம், வழக்கறிஞர் தொழிலுக்கு அதிகமாக முக்கியம். அது நம்ம இந்த கல்லூரியில நீங்க இப்ப கேட்டீங்க, இப்ப டீன் உங்களுக்கு அந்த கோர்ஸை பற்றி இன்ட்ரோடியூஸ் பண்ணதுல அவர் அழகா சொன்னாரு, இந்த different stages of fourth generation law school, இந்த மூணு இம்பார்ட்டன்ட் காரியங்கள் இந்த லா எஜுகேஷன்ல இருக்கிறது, இன்னைக்குள்ள technological advancement, environmental issues, then other thing எல்லாம் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இந்த கல்லூரியில முக்கிய முக்கியமா எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஒரு வசீகரமாக இருந்தது என்னன்னா, இதுவரைக்கும் இந்தியாவில் இல்லாத ஒரு புதிய திட்டத்தை அவங்க அமல்படுத்த நினைக்கிறாங்க. அதாவது bilingual legal education. Legal education நார்மலா எல்லாமே நாடு முழுவதும் நம்ம இங்கிலீஷ்ல தான் இருக்கு. ஏன்னா சட்டங்கள் வந்து வெள்ளைக்காரன் காலத்துல இயற்றியது, அப்படியே நம்ம வந்து எல்லா மாநிலங்களும் பல மொழிகள்ல இருக்கிறனால ஆங்கிலத்தை வச்சுட்டு சட்டங்களை ஏற்றிட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு அந்தந்த லோக்கல் லாங்குவேஜ்ல மக்களுக்கு வந்து மக்களோட வழக்கறிஞர்களுக்கு ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்கிற டைம்ல இந்த மொழி தான் ஒரு பெரிய இடையூறாக இருக்கிறது. வழக்கறிஞர் ஆங்கிலத்தில் பல சொற்களை சொல்வார், பிறகு அது டிஃபி நமக்கு டிஃபிகல்ட் தமிழ்ல சொல்றது. பட் மக்கள் என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு புரியறது இல்லை பல காரியங்கள். ஆனா இந்த புதிய ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா ஆங்கிலத்திலும் தமிழிலும் சட்ட படிப்புன்னு சொல்றது இந்தியாவிலே முதல் முதலாக அவங்க கொண்டு வந்திருக்காங்க இப்போ. அது ஒரு பெரிய ரொம்ப வரவேற்கத்தக்க காரியம். அது நான் அன்னைக்கு பேசிட்டு இருந்த டைம்ல இவங்களுக்கு ஜிண்டால் குளோபல் லா ஸ்கூல் அதனுடைய founder member doctor Julian Supreme Court senior அட்வொகேட்டா இருக்கிறார். அவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிற அவர் என்ன சொன்னார்னா, எங்களுடைய ஐடியாவே வந்து லீகல் ரீஃபார்ம்ஸ். அந்த லீகல் ரீஃபார்ம்ஸ் சட்டத்துல வந்து திருத்தங்கள், திருத்தங்கள்னா ஒரு என்ன ரீஃபார்ம் சொல்லுவோம், சீர்திருத்தங்கள், சீர்திருத்தங்கள் கொண்டு வர டைம்ல அடிப்படையாக மாவட்ட நீதிமன்றங்கள் வரையில் உள்ள வழக்கறிஞர்கள் அந்த பொதுமக்கள் லிட்டிகன்ஸ் கூட நம்ம அந்த சீர்திருத்தங்கள் கொண்டு வராமல் உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் மட்டும் கொண்டு வருவதில் அர்த்தமே இல்லை. உண்மையாகவே மக்களோடு மக்களாக இருந்து இந்த சட்டத்துறையில் செயல்படுறவர்கள் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வரைக்கும் இருக்கிற வழக்கறிஞர்கள் தான். அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தமிழ்லையும் லீகல் எஜுகேஷன் சொல்றது கொண்டு வரணும். அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது காரியம் அவர் சொன்னது, ஏன் language is so important legal education. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தது, law and language are inseparable. இது இல்லாம அது இல்லை. ஐயா அழகா சொன்னாங்க, ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம்னு சொல்றது. அதாவது ஜஸ்டிஸ் we are Krishna Iyer சொல்லிட்டு ஃபேமஸ் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பல பேரும். அவர் வந்து நூறாவது வயதில் இறந்தார். அவர் இறக்குறதுக்கு முந்தின மாசம் வரைக்கும் பீரியாடிக்கா அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். ஒரு டைம்ல அவரை இந்தியாவின் மனசாட்சின்னு சொன்னாங்க, the conscience keeper of the nation. அவருடைய எழுத்துக்கள் அவ்வளவு பலமா இருக்கும். அவர் ஒரு ஒரு புக்ல, அவருடைய எழுதின புக்ல இன்ட்ரோடக்ஷன், அதாவது Law Society and Collective Consciousness சொல்லி புக்ல கொடுத்துருக்க இன்ட்ரோடக்ஷன்ல என்ன சொல்றாருன்னா, லாயர்ஸ் பொறுத்த வரைக்கும் words are our swords and pens are our guns, illiteracy is the enemy. அதாவது வார்த்தைகள்னு சொல்றது நம்முடைய வாட்கள், அது வாள், அண்ட் பென்னு சொல்றது நம்ம கன். இப்போ அந்த வார்த்தைகளால வந்துட்டு அடங்கியதான் சட்டம். அதை வந்து சட்டத்தை கரெக்டாக புரிந்து கொள்ளணும், சட்டத்தை வந்து வாதாடணும்னு சொல்லியாச்சுன்னா வார்த்தைகள் மிக மிக முக்கியம். அதை பொறுத்த வரைக்கும் இந்த கல்லூரியில அவங்க ரொம்ப எம்பசிஸ் கொடுக்குறாங்க. அதனாலதான் அந்த பைலிங்குவல் லாங்குவேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு சட்ட கல்லூரி மிக மிக முக்கியம். அதாவது ஒரு appropriate word at the appropriate time can make miracles.
ஒரு வார்த்தையில வந்துட்டு கேஸ் அங்கேயும் இங்கேயும் போயிடும். அவ்வளவு வார்த்தைகள் வந்து மிக மிக முக்கியமானது. அதனால ஐயா என்னைக்கும் கலந்துட்டு வந்ததில்ல. அவர் வந்து எவ்வளவு பெரிய தமிழ் ஸ்காலர், வேர்ல்டுல ஒரு அக்னாலஜ்டு ஜீனியஸ், நமக்கு தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை உலகம் முழுவதும் அவர்னால. பட்டிமன்றம்னு சொன்னாலே சின்ன பிள்ளை முதல் வயசானவங்களுக்கு கூட சாலமன் பாப்பையான்னு தெரியுமே தவிர வேற யாரும் தெரியாது. எனக்கு சின்ன ஒரு பிள்ளை பாப்பா இருக்கு, அவங்க வந்துட்டு ஒன்றரை வயசு தான் ஆகுது. அவர் அன்னைக்கு அவர் இதை பார்த்துட்டு சொல்றா, சாலமன் பாப்பையான்னு சொல்ல தெரியல, சாலமன் கருப்பையான்னு சொல்றா. நான் சொன்ன சொன்னது கரெக்ட் தான். அவரு கருப்பையே ரொம்ப அழகா மெழுகா இருப்பாரு ரொம்ப. அது அந்த மாதிரி ஒரு உலக அளவுல தமிழை கொண்டு போனவர். தமிழ் நமக்கு இந்த சட்டத்திலையும் கூட அந்த அளவுக்கு உலக அளவுல எடுத்துட்டு போனோம். தமிழாக்கங்கள் பண்ண வேண்டும். வழக்கறிஞர்கள் ரெண்டு வித ரெண்டு மொழியிலும் வந்து ப்ரொஃபிஷியண்டா எஃபிஷியண்டா இருந்தாதான் அது நடக்கும். அதான் அது ஆகிற வரைக்கும் சட்டம் வந்து வழக்கறிஞர்களுடைய அது ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி தான் இருக்குமே தவிர மக்களுடைய இதாக வராது. மிக முக்கியம். அதனால அந்த கல்லூரியில இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறது மிக மிக பாராட்டத்தக்கது. இப்போ இன்னைக்கு உங்களை எல்லாம் கூப்பிட்டுருக்கிறது எதுக்குன்னா, இன்னைக்கு information world, sharing of information is very important. இப்படி ஒரு கல்லூரி இருக்கு, அதையெல்லாம் உங்கள்கிட்ட வந்து கல்லூரியே வந்து உங்கள்கிட்ட எடுத்து வளர்க்குறாங்கன்னா அது ஒரு பெரிய வரவேற்கத்தக்க காரியம். நம்ம எல்லாம் முன்னாடி என்ன பண்ணுவோம், நியூஸ் பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு ஒவ்வொரு கல்லூரியா நடந்துட்டு இருந்த காலம். இப்போ அப்படி இல்லை. கல்லூரியே நம்ம கிட்ட வந்து இதெல்லாம் அந்த விளக்கம் சொல்லி நமக்கு இந்த காரியங்களை நமக்கு அறிவுக்கு கொண்டு வராங்க. மிக முக்கியம். அடுத்தது வந்து குளோ குளோபல் லா ஸ்கூலோட உள்ள கனெக்ஷன். அவங்க இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இன்விடேஷன்ல கீழே லாஸ்ட் லைன்ல போட்டிருக்காங்க, memorandum of understanding with the O P Jindal World University and Jindal Global Law University, அதோட M O U. And then what they say is that that is uh, they are the mentors of this institution. அப்படி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த குளோபல் எக்ஸ்போஷர் வர ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு இருக்கு உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் அதில் போய் படிக்கிற டைம்ல. இனி I am so happy, இங்க நிறைய ஸ்கூல்ல உள்ள பீப்புள் எல்லாம், டாப் பீப்புள் எல்லாம் வந்திருக்கீங்க. அவங்க இந்த காரியங்களை எடுத்துட்டு போகலாம் கண்டிப்பாக. இனி ஒன்று, இன்னைக்குள்ள காலநிலையில பழைய காலம் மாதிரி சிவில் சட்டம், கிரிமினல் சட்டம் மட்டும் இல்லை, இன்னைக்கு உலகமே கம்ப்ளீட்டா இயங்கிட்டு இருக்கிறது சட்டத்தால் தான். ஒரு சின்ன டெக்னாலஜில இருந்து நீங்க விண்வெளியில ஸ்பேஸ் லா ஸ்பேஸ் லா வரைக்கும், அதாவது இந்த சேட்டலைட்ஸ் ஓடுறதுல கூட அவங்களுக்கு ஆர்பிட் எப்படி, அதுக்கு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்சஸ், இன்டர்நேஷனல் ட்ரீட்டிஸ் இருக்கு. சின்ன ஒரு வரப்பு தகராறுல இருந்து வானத்தில் விண்வெளியில உள்ள இது கூட நமக்கு இன்னைக்கு சட்டத்தால் தான் ஆளப்படுகிறது. சட்டம் தான், லா கவர்ன்ஸ் the world. அப்படி இருக்கிற டைம்ல சட்டத்தின் முக்கியம் மிக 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 முக்கியம். நமக்கு சட்ட அறிவு ஒன்று, ரெண்டாவது சட்டத்துறையில் வல்லுநர்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் உலகமே ஒழுங்கா இருக்கும், நாடே நல்லா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சரே ஒரு ஒரு முதலமைச்சரே நீதிமன்றத்துல போய் என்ன வெளியே விடணும்னு கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு. மொத்த மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு நீதிபதியை வெளியே விடுறாங்க.
அந்த ஒரு முதலமைச்சரை. இதுதான் இன்னைக்குள்ள கோர்ட்டுக்கு பவர். பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து பிரசிடென்ட் ஆபீஸ் வரைக்கும் இன்னைக்கு கோர்ட் மட்டும்தான் நமக்கு இன்னைக்கு இந்த- இந்த- அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பாராளுமன்றங்கள்ல முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா, அன்னைக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர்ஸ் கூட, political science history department professors கூட பேசியிருந்த டைம் சொன்னாங்க, முன்னாடி எல்லாம் பாராளுமன்றத்துல சட்டங்கள் பற்றி விவாதிக்கப்படும். அந்த விவாதங்கள் மிக வந்துட்டு ரொம்ப வெல் எஜுகேட்டிவா இருக்கும். ரெ- இருதரப்புல மக்களுக்கு புரியும், அந்த சட்டம் நல்லதா கெட்டதான்னு தெரியும். பத்திரிகைகள் படித்தோம். அதுக்கப்புறம் அந்த லோக்சபா டிவின்னு சொல்லி ஒன்று வந்து அதில் பார்த்தோம். இப்போ வந்து என்னன்னா, சட்ட அங்க பாராளுமன்றத்துல நூற்றி ஐம்பது வரை வெளியே விடுறாங்க. வெளியே விட்டுட்டு இப்போ பத்து இருபது சட்டத்தை ஒரே அடியா கையை தூக்கி பாஸ் பண்றாங்க. சட்டத்தில் ஒரு வார்த்தையை கூட படிக்கவில்லை. ஈவன் சட்டத்தின் தலைப்புகள் கூட வாசிக்கப்படவில்லை. ஆனா ஜனநாயகம் கேட்டா சொல்றாங்க, நாங்க நூற்றி முப்பத்தி எட்டு கோடி மக்களுடைய பிரதிநிதிகள் ச- பண்ணிய சட்டம்னு சொல்றாங்க. அப்ப இந்த சட்டத்தை பற்றி எங்க தெரியுது? அப்புறமா அந்த ப்ரொஃபசர் சொல்றாங்க, நாங்க கோர்ட்ல அந்த சட்டத்தை சேலஞ்ச் பண்ற டைம்ல ஆர்குமெண்ட் பண்றாங்க, இந்த சைடு வழக்கறிஞர்கள், அந்த சைடு வழக்கறிஞர்கள். அந்த வாதங்களை கேட்டுதான் சட்டங்களை புரிந்து கொள்கிறோம் சொல்றாங்க. அப்போ அந்த ஒரு சுச்சுவேஷன் இமேஜின் பண்ணி பாருங்க. இந்த சட்டத்துறையும் நம்ம வந்துட்டு அரசியல்வாதிகளை மாதிரி இருந்திருந்தால் என்ன மாதிரி இருந்திருக்கும்? இன்னைக்கு சட்ட வல்லுநர்களால், அதாவது வழக்கறிஞர்கள் தான் தான் நாடே வந்து சட்டத்தை பற்றி புரிகிற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இரண்டாவது, டெமோக்ரஸின்னு சொல்றது இட்டர்னல் விஜிலன்ஸ், எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருக்கதான் டெமோக்ரஸி. அந்த விழிப்புணர்வு சொல்றது சட்ட விழிப்புணர்வு தான். நம்முடைய உரிமைகளை நாம் வந்து பாதுகாக்க வேண்டும் என்றால் விழிப்புணர்வு மிக முக்கியம். அந்த விழிப்புணர்வுக்கு அறிவு முக்கியம், சட்டத்தை குறித்த அறிவு முக்கியம். சட்டத்தின் வந்து இன்னைக்கு, அதாவது ever expanding horizon of the the field of law is expanding day by day. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேலம்மாள் மெடிக்கல் காலேஜ்ல கான்ஃபரன்ஸ்ல பேசுற டைம்ல பார்த்தா, நிறைய பேர் டாக்டர்ஸ், அதாவது ஈவன் பிஜி டாக்டர் டாக்டர் படிச்சுட்டு, மெடிக்கல் டாக்டர்ஸ் படிச்சுட்டு ம- பாம்பேல இருந்து அதுக்கப்புறம் லாயர் ஆகி அவங்க அந்த மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் கேசஸ் நடத்துறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் பிஇ பிடெக் படிச்சுட்டு திரும்ப லாயரா வந்து டெக்னாலஜி சைடில் நடத்துறாங்க. அந்த அந்த லாக்கு வந்துட்டு இப்போ ஸ்கோப் வந்து பார்த்தீங்கன்னா, it's ever expanding. The whole world is run by law. Law governs the world. அதனுடைய முக்கியத்துவம் வர வர இனி ஜாஸ்தி ஆயிட்டு தான் போகுது. பழைய காலத்து மாதிரி அரசர்கள் வந்து வாளை எடுத்துனா, சண்டை போட்டான், வெட்டி கொன்னான், யார் விக்டோரியஸா வந்தா அவன் தான் வின்னர்னு சொல்றது இல்லை இப்போ. இப்ப சட்டத்தால் யாரால் வந்து பேசி அவங்க ஜெயிக்க முடியுமோ அவங்க தான் நியாயம், அவங்களுக்கு தான் வெற்றி. அதனால சட்டம்னு சொல்றது ஒரு முக்கிய மிக முக்கியமான பங்கு இன்னைக்குள்ள மாடர்ன் வேர்ல்டுல. அதை படிக்கிறது உங்களுக்கு முன்ன மாதிரி இல்லை. இப்ப நான் என்ன ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லாயர்.
ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லாயர் மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலியிலே யாருமே லாயர்ஸ் கிடையாது. எல்லாம் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் இருந்தாங்களே தவிர யாருமே லாயர்ஸ் கிடையாது. பட் அந்த லா தனி ஒரு ஜெனரேஷன்ல வந்து வந்து கூட நம்மளால ஓரளவுக்காச்சும் சாதிக்க முடியும்னு சொல்றது நம்ம ஒரு எடுத்துக்காட்டா கூட இருக்கலாம். அதனால அந்த சட்டத்துறைன்னு சொல்றது இன்னைக்கு எல்லாருக்குமே, பழைய காலத்துல பத்து வருஷம் இருபது வருஷம் ஜூனியர் எல்லாம் இருந்தாங்க, இப்போ அப்படி எல்லாம் கிடையாது. எடுத்து ஒரு மூணு நாலு வருஷத்துலயே அவங்க இண்டிபெண்டா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. Because of the technological advancement ஒன்னு. இரண்டாவது, இந்த மாதிரி உள்ள கல்லூரிகள். நாங்க எல்லாம் லா காலேஜ் போடுற டைம்ல எல்லாம் இந்த அளவெல்லாம் ஸ்ட்ரிக்ட் கிடையாது. ஏதோ போய் எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் பண்ணிட்டு வந்துடும். இங்க வந்து திரும்ப லாயர் ஜூனியர் சேர்ந்து சீனியர் ஆஃபீஸ்ல படிக்கிறதா. இப்போ அப்படி இல்லை. இரண்டாவது, பெண்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூன்று சதவீதம் வந்து நீதி நீதிபதிகளுக்கு ரிசர்வேஷன். பொம்பளை பிள்ளைங்களே இல்லை இப்போ. இப்போதான் புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷமா தான் பொம்பளை பிள்ளைகள் நிறைய படிச்சுட்டு லாயரா வர்றாங்க. முப்பத்தி மூணு சதமானுக்கு ஆளு கூட இல்லாத நிலைமை. அதனால பெண்களுக்கு இன்னும் அதிகமானது. பழைய காலத்து மாதிரி கோர்ட்ல போய் கிரிமினல் கோர்ட்ல சிவில் கோர்ட்ல போய் அடி போடணும், கிளாஸ் எக்ஸாமினேஷன் பண்ணணும், எக்ஸாமினேஷன் பண்ணணும் இல்லை இப்போ. இப்போ எல்லாமே ஒயிட் காலர் ஜாப் மாதிரி, அதாவது ஒரு பேங்க்ல வேலை பார்க்குற மாதிரி, ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குற மாதிரி தான் லாயருக்கு வேலை. Very highly sophisticated. இந்த சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி ஒரு கல்லூரியை வந்து இந்த ஒரு லாங்குவேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொண்டு வரது மிக மிக வரவேற்கத்தக்கது. நான் வந்துட்டு இந்த கல்லூரிக்கு மிக என்னுடைய மனசார வாழ்த்துக்கள். அண்ட் திரும்பவும் ஐயா சாலமன் பாப்பையா இங்க வந்தது மிக்க நன்றி. அவரோட நமக்கு பக்கத்துல உட்கார்ந்து பேச கொடுத்த தருணத்துக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா அவர் வந்து ஒரு ஜீனியஸ். அவர் தமிழுக்கு தமிழ் ஜீனியஸ் சொன்னா அது அவரை தாண்டி அடுத்தது யார் வர போறாங்க, யாரும் வர முடியாது. பன்னிரெண்டாயிரம் இது பட்டிமன்றங்கள் மேடையில் இருந்தா யாரால முடியும்? யாராலையும் முடியாது. அவர் சாதாரண ஒரு ஏதோ நிறைய பேர் பத்து பட்டிமன்றங்கள் பேசுற அந்த மாதிரி இல்லை. அவர் ஒரு well seasoned professor of Tamil. American காலேஜ்ல எத்தனையோ கால ஆண்டு காலங்களாக அவர் ப்ரொஃபசர், தமிழ் ப்ரொஃபசர், அப்புறமா ஹெட் ஆஃப் the department. ரெண்டாவது பெரிய ஒரு சமூக ஒரு சேவை செய்றவர். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷனே அவருக்கு அது சமூக சேவையினால வந்த வழக்கை நான் வந்து நடத்த ஒரு சான்ஸ் கிடைச்சது. அதுலதான் எங்களுடைய பழக்கங்களே. அந்த பழக்கம் வந்து ரொம்ப நெருங்கி பழகி கடைசியில் நாங்க இப்ப குடும்பத்துல நாங்க எல்லாமே சேர்ந்து இருக்கிற மாதிரி, அதாவது சொந்தக்காரங்களை விட ஜாஸ்தியான பந்தம் எங்களுக்கு அந்த மாதிரி உள்ளவங்க. அவங்க பக்கத்துல இருந்து எனக்கு பேசுறதுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you so much.